அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த திருக்குறள் வகுப்பில் அறன் வலியுறுத்தல் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் குறள் பார்ப்போம். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அதாவது சிறப்பு ஈனும், ஈனும் அப்படின்னா தரக்கூடியது அப்படின்னு பொருள். சரிங்களா? அதாவது சிறப்பையும் செல்வத்தையும் தரக்கூடியது அறம். அந்த அறத்தை விட மேலானது உயிர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல மேலானது, இல்லைன்னா நன்மை செய்வது அப்படின்ற பொருளை எடுத்துக்கிறோம். சரிங்களா? அதாவது ஒருவனுக்கு சிறப்பையும் செல்வத்தையும் தரக்கூடியது அறம். அந்த அறத்தை விட நன்மையானது வாழும் உயிர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் முதல் குறளுக்கான விளக்கம். அடுத்து இரண்டாவது குறள் பார்ப்போம். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அதாவது அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அப்படின்னா ஆக்கம்ங்கிறது நம்ம முன்னாடி பார்த்தா தான் நன்மை அப்படின்ற பொருளில் தான் வரும். அதாவது அறத்தினூங்கு அப்படின்னா அறத்தை விட நன்மையானது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வாழும் உயிர்களுக்கு அறத்தை விட நன்மையானது வேறு எதுவும் இல்லை. அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்னா அந்த அறத்தை போற்றாமல் மறந்து போவதை விட கேடானது எதுவும் இல்லை, கொடியது எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் இரண்டாவது குறளுக்கான விளக்கம். அடுத்து மூன்றாவது குறள் போவோம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் ஜெயல். ஒல்லும் வகையான் அப்படின்னா ஒருவன் தான் செய்யக்கூடிய செயல்கள் எத்தகையதாக இருந்தாலும் அப்படின்ற பொருள். எத்தகைய வகையான செயலாக இருந்தாலும் அறவினை ஓவாதே அப்படின்னா அறத்தை விலகாமல் செல்லும் வாயெல்லாம் செயல், தான் செல்லக்கூடிய எல்லா இடங்களிலுமே அறத்தை போற்றி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த மூன்றாவது குறளுக்கான விளக்கம். அதாவது ஒருவன் செய்யக்கூடிய செயல் எத்தகைய வகையதாக இருந்தாலும் அறத்தை கைவிடாமல் செல்லும் இடமெல்லாம் அந்த அறத்தை போற்றி செய்ய வேண்டும். அடுத்து நான்காவது குறள் பார்ப்போம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. அதாவது மனத்துக்கண் அப்படின்னா ஒருவன் மனதின் கண், அவன் மனதளவில் அப்படின்ற பொருள். மாசிலன் ஆதல், ஒருவன் தன் மனதளவில் மாசில்லாதவனாக இருத்தல் வேண்டும். மாசிலன் அப்படின்னா குற்றமற்றவனாக. சரிங்களா? ஒருவன் தன் மனதளவில் குற்றமற்றவனாக இருத்தல் வேண்டும், அதுதான் அறம். சரிங்களா? அனைத்தரன் ஆகுல நீரபிற அப்படின்னா அதை தவிர மற்றவை எல்லாமே வெறும் ஆரவாரமாக தெரிபவையாகும். சரிங்களா? வெறும் பகட்டுக்காக தெரியக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒருவன் தன் மனதளவில் குற்றமில்லாதவனாக இருத்தல் தான், வாழ்தல் தான் அறம்னு சொல்லப்படுது. அதை தவிர மற்றவை எல்லாமே வெறும் ஆரவாரமாகத்தான் தெரியும். சரிங்களா?
ஐந்தாவது குறள், அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம். இந்த குறளுமே வந்து நமக்கு ரொம்பவும் பரிச்சயமான ஒரு குறள் தான். அழுக்காறு அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அழுக்காறு அப்படிங்கிறது பொறாமை, அவா அப்படின்னா ஆசை, வெகுளி அப்படின்னா சினம். சரிங்களா? இன்னா சொல் அப்படின்னா இனிமையில்லாத சொல், கடுஞ்சொல் அப்படின்னு அர்த்தம். இந்த நான்குமே, அதாவது பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல், இந்த நான்கையும் வந்து ஒருவன் இழுக்காய் என்றது அறம். அதாவது இழுக்காக எண்ணி அதை வந்து கடைபிடித்து ஒழுகாமல் வாழ்வது தான் வந்து அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த நான்கு செயல்களையும் எவன் ஒருவன் விலக்கி வாழ்கிறானோ அதுதான் வந்து அறம்னு அறியப்படுகிறது. ஆறாவது குறள், அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அதாவது அன்றறிவாம் என்னாது அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை செய்வோம் பின்னாடி செய்வோம் அப்படின்னு எண்ணாமல் அறஞ்செய்க அப்படின்னா அறத்தை செய்ய வேண்டும். அதாவது பின்னாளில் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைத்து வந்து நாம் அறத்தை தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றது அப்படி செய்யலைன்னா அந்த அறம் தான் வந்து பொன்றுங்கால் பொன்றா துணை. பொன்றுங்கால் அப்படின்னா நம் உடல் அழியும் நேரத்தில், இல்லைன்னா இறக்கும் நேரத்தில் அப்படின்னு வச்சுக்கலாம். நாம் இறக்கும் நேரத்தில் பொன்றா துணை, இறக்காத துணையாக, அதாவது அழிவில்லாத துணையாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதை? அறத்தை சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது அறத்தை வந்து நாம் நாளை பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எண்ணாமல் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய அந்த அறம்தான் நாம் இறக்கும் பொழுது நமக்கு அழிவில்லாத துணையாக வரும். அடுத்து ஏழாவது குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அதாவது அறத்தானோடு இதுவென வேண்டா சிவிகை அப்படின்னா அறத்தின் பயனை பற்றி நாம் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம பெரிய நல்ல நூல்களை படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த சிவிகை இருக்கு பார்த்தீங்களா, பல்லக்கு, இந்த பல்லக்கை தூக்கிச் செல்பவரையும் பொறுத்தானோடு ஊர்ந்தான் அப்படின்னா பொறுத்தானுன்னா பல்லக்கில் உட்கார்ந்திருப்பவன், ஊர்ந்தான்னா அதை தூக்கி சுமப்பவன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தாலே வந்து நம்ம அறத்தினுடைய பயனை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல்லக்கில் போகிறவன் வந்து அந்த மேடு பள்ளங்கள்லாம் பார்க்காம நல்லபடியாக எப்படி பயணத்தை மேற்கொள்கிறானோ அதுதான் வந்து அறத்தினால் கிடைக்கக்கூடிய பயன். அந்த அறத்தை தவறியவருக்கு அந்த பல்லக்கை சுமப்பவனுக்கு வந்து அந்த பயணம் முழுவதும் ஒரு சுமையை சுமந்து கொண்டு போகிறது மாதிரியே இருக்கும் இல்லையா? அந்த போல தான் வந்து வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவது குறள் பார்ப்போம்.
வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை அப்படின்னா, அதாவது வீழ்நாள் அப்படின்னா என்னது? இழிவான நாள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ஒருவன் அறம் செய்யாமல் இருக்கக்கூடிய நாளைத்தான் வந்து வீழ்நாள். படாமை நன்றாற்றின் அப்படின்னா படாமைனா வராத அளவு, வராமல் இருக்கும் அளவு. அதாவது ஒருவன் அறத்தை வந்து செய்யாமல் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் வராத அளவுக்கு நன்றாற்றின்னா அறம் செய்ய வேண்டும். சரிங்களா? அறம் செய்ய வேண்டும். அஃதொருவன் அதுதான் ஒருவனுக்கு வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அதாவது இந்த பிறவி, அடுத்தடுத்த பிறவிகள் அப்படின்னு சொல்லி வருது பார்த்தீங்களா? உடலும் உயிரும் ஒன்றி வாழக்கூடிய இந்த பிறவியை, அடுத்து வரக்கூடிய பிறவியை வந்து அடைக்கக்கூடிய கல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருவன் அறம் செய்யணும். எப்படி அப்படின்னா அறத்தை வந்து செய்யாமல் இருக்கக்கூடிய நாள் அப்படின்ற ஒரு நாள் வராத அளவுக்கு அறம் செய்ய வேண்டும். அவ்வாறு அறம் செய்வதுதான் அவன் அடுத்து எடுக்கக்கூடிய இந்த பிறவி துன்பங்களை வந்து எடுக்காத அளவுக்கு அடைக்கக்கூடிய கல்லாக இருக்கும் அப்படின்னு எட்டாவது குறள் மூலியமாக நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது குறள் பார்ப்போம். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அதாவது அறத்தான் வருவதே இன்பம் அப்படின்னா ஒருவன் அறம் செய்வதால் கிடைக்கக்கூடியதுதான் வந்து இன்பம் அப்படின்னு சொல்லப்படும். சரிங்களா? அதே போல் மற்றவை எல்லாமே புறத்த புகழும் அல்ல, மற்றவை எல்லாம் அவனுக்கு இன்பமும் அல்ல புகழும் இல்லாதவை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒருவன் அறம் செய்வதால் கிடைக்கக்கூடியது மட்டும்தான் இன்பம், மற்ற செயல்கள் எல்லாமே அவனுக்கு இன்பத்தையும் தராது புகழையும் தராது. அடுத்து 10வது குறள் பார்ப்போம். செயற்பாலதோறும் அரணே ஒருவர்க்கு உயர்வாலதோறும் பழி. அதாவது செயற்பாலதோறும் அரணே அப்படின்னா ஒருவன் தன் வாழ்நாளில் செயற்பால அப்படின்னா முயற்சி செய்து செய்ய வேண்டியது. ஒருவன் தன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது எது அப்படின்னா அரண் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான். அதுபோல ஒருவருக்கு வந்து செய்யத்தகாமல் இருக்கிறது, ஒருவன் செய்யாமல் காத்து கொள்ள வேண்டியது எது அப்படின்னா உயர்பாலதோறும் பழி. உயர்பாலதோறும் அப்படின்னா செய்யாமல் காத்து கொள்ள வேண்டியது. ஒருவன் வந்து தன் வாழ்நாளில் முயற்சி செய்து செய்ய வேண்டியது எது அப்படின்னா அது வந்து அரண். அதே போல் ஒருவன் தன் வாழ்நாளில் முயற்சி செய்து செய்யாமல் காத்து கொள்ள வேண்டியது எது அப்படின்னா பழி. சரிங்களா? இந்த திருக்குறள் வகுப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.